அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு அமுதன் ஆஸ்ட்ரோ நேயர்களே, இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு மாதமும் கடக்கிறதுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை, அதிகமான சிக்கல்களை நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. யாருடைய சொத்துக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் ஆசைப்படலைன்னாலும் மனதளவில் போராட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்திலேருந்து வெளில வர்றது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சவாலுக்கு நடுவில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியம். ஏன்னா கும்பத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார். அதே மாதிரி இந்த ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இருக்காருங்க. இன்னொரு விஷயம், செவ்வாய் இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். ஆவணி 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் புதன் இரண்டு கிரகங்களும் சூரியனுடன் இணைந்து சிம்மத்தில் பிரவேசிக்கிறார்கள். குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். ஸோ குரு பகவானுடைய பார்வைகளும் கேது அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால கொஞ்சம் கேதுவுடைய பவர் அப்படிங்கிறது குறையுது. இதனால் என்ன ஆகுது, கிரகங்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண உங்களுடைய கமெண்ட்டுக்கு வேல்யூபிளான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஒரு பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிகளுமே சமமான ராசிகள் தான். அவங்கவுங்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது ஒரு நாள் சரியாச்சுன்னா போதுமா அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இந்த வீடியோவுடைய கான்செப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஜாயின் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்னோடய சேனலை பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. துவண்டு போய் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, துன்பங்கள் விலகி இன்பங்கள் கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பிறக்கும் அப்படிங்கிறத ஒரு 70 முதல் 80% பாசிட்டிவாக சொல்ல முடியுங்க. மூன்று விஷயங்கள் உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்து எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறது 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்து உங்களுக்கு வாழ்க்கைங்கிற பாடத்தை கற்றுக் கொடுக்குறாரு. இந்த வாழ்க்கைங்கிற பாடத்தில் நீங்கள் பட்ட பிரச்சனைகள் சொல்லி மீள முடியாது. யாருடைய விருப்பு வெறுப்புக்கும் ஆளாகாத நீங்கள் ஏன் உங்கள் கேரியரில் இவ்வளோ விஷயத்தில் பிரச்சனையை சந்திக்காத நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளை பலவிதமான கோணங்களில் சந்திச்சிருப்பீங்க.
மனசு விரும்பி பிரச்சனையை அவ்வளோ சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் உண்மை. காரணம், முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். இவர் ஒரு சைடு பணத்தை கொடுப்பார். அதே நேரத்தில் 12ஆம் இடத்தில் கேது இருக்கார். இந்த பணத்தை தேவையில்லாமல் செலவழிப்பார். உங்களுடைய 5ஆம் இடத்தில் சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகம் பெறுகிறார். இந்த பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்ல முடியாத சிக்கல்கள், எதிர்பார்க்காத தோல்விகள், மன வருத்தங்கள், ஏன் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா தேவையில்லாத குழப்பங்கள் கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு, ஒரு நன்மை, ஒரு சந்தோஷமாக இந்த மாதம் ஆவணி மாதம் விளங்கப் போகிறது. நான் வீடியோ முடிக்கும் போது சொல்ல வேண்டிய விஷயத்த வீடியோ தொடங்கும் போதே சொல்கிறேன். இந்த மாதம் துலாம் ராசினியர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான் தான். வன்னி விநாயகரை கண்டிப்பாக நீங்கள் வணங்கியாகணும். வன்னி மரத்து விநாயகர் அப்படிங்கிறது எல்லா கோவிலையும் இருப்பாங்க. வன்னி மரத்துக்கு தனியாக இருக்குது, அது கீழே ஒரு விநாயகர் இருந்தாருனாலே உங்களுக்கு ரொம்ப வெற்றின்னு சொல்லலாம். இல்லைன்னா தெருக்குத்து விநாயகர், ஒரு தெருவுடைய முனையில் இருக்கக்கூடிய விநாயகரை தெருக்குத்து விநாயகர்னு சொல்லுவோம். 2, மூன்றாம் விநாயகர் உச்சிஷ்ட கணபதினு சொல்லுவோம். நீங்கள் நெட்டில் கூட போட்டு பாருங்க, உச்சிஷ்ட கணபதினு வரும். இந்த மாதிரி 3 விதமான விநாயகர்களை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். காரணம் என்னன்னு சொல்றேன். இந்த உச்சிஷ்ட கணபதியை வணங்கி வரும்போது குரு பகவான் எந்த விதமான சங்கடங்கள், எந்த விதமான பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதுலேருந்து வெளில வந்துடலாம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம். அதே மாதிரி வன்னி மரத்து விநாயகப் பெருமானை வணங்கும் போது உங்களுக்கு சனி பகவானால் எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து விடுபட்டு விடலாம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது தெருக்குத்து விநாயகர். இந்த தெருக்குத்து விநாயகரை வணங்கும் போது துலாம் ராசி நேயர்களுக்கு தடைகள் அப்படிங்கிறது ஒன்று ஏற்படவே ஏற்படாதுன்னு சொல்லலாம். இந்த 3 விதமான விநாயகர்களை நீங்கள் வணங்கி பாருங்க, வெற்றிகள் குமியுங்க. என்ன மாதிரி வழிபடணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காவை எடுத்துக்கிட்டு சூர தேங்காவா உடச்சி மட்டும் பாருங்கள். நீங்கள் அர்ச்சனை பண்ண வேணாம், நெய்வேத்தியம் பண்ண வேணாம். ஒரு பூ உங்களால் என்ன முடியுமோ சாத்துங்க. பூ கூட முடியலன்னா ஒரு துளி அருகம்புல் அதை மட்டும் வச்சு பாருங்க. கேட்டது கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நன்றாக நடக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த மாதம் தொடக்கத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு வருகிறார். 10ஆம் இடத்துலேருந்து லாபஸ்தானத்துக்கு வரார்.
ஸோ பதவிகளில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, வேலையில் மூத்த அதிகாரிகளால் சில மன வருத்தங்கள், சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அதிலிருந்து ஒரு பரிபூரண நிம்மதி, விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சூரியன் சொந்த வீட்டிற்கு வரும்போது தமது பேச்சு அப்படிங்கிறது எடுபடும். துலாம் ராசிக்காரங்களுடைய பேச்சு நிறைய இடத்துல எடுபடாமல் இருக்கும். நீங்கள் ஒரு வக்கீலாக இருக்கீங்க, ஒரு ஆடிட்டராக இருக்கீங்க, ஏன் ஒரு குடும்ப தலைவராகவோ தலைவியாகவோ இருக்கும்போது உங்கள் பேச்சுக்கு சுத்தமாக உங்கள் வீட்டில் மரியாதை அப்படிங்கிறது இருக்காது. ஒரு முக்கியமாக வாழ்வா சாவாங்கிற ஒரு போராட்டம். அந்த இடத்துல நம்மளை நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம், நம்மளை நியாயப்படுத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த இடத்துல நீங்கள் தைரியமாக நின்று நான் தப்பு செய்யலை, இதுதான் நடந்தது, இப்படி தான் நடந்தது, இதனால தான் இது ஆச்சுங்கிறத வெளிப்படைத்தன்மையாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட பழுதுகளை சரி செய்வதற்கு ஒரு சூப்பரான யோகமான டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் இடத்திலிருந்து புதன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த புதன் 10லிருந்து பெயர்ச்சி ஆகும்போது என்ன ஆகும்னா, பதவிகளில் சுகங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, வேலை மாற்றம், வேலைக்கான முன்னேற்றம், வேலை கிடைத்தல், கல்லூரி கிடைத்தல், கல்லூரியில் நியாயமான வழியில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி யோசித்து சிந்தித்து செயல்படுவதற்கான ஒரு அருமையான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனசுல உள்ள விஷயங்கள், புது விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு திருமண சம்பந்தமான விஷயங்கள், காதல் சம்பந்தமான விஷயங்கள், அந்தரங்கம் சம்பந்தமான விஷயங்களில் அவசர முடிவுகள் எடுத்து அசிங்கப்பட்டு இருந்தால் அதில் இருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு ரொம்ப கரெக்டான நேரம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது பெயர்ச்சி சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போதாங்க இந்த லாபஸ்தானம் ஒர்க் அவுட் ஆகும். வர்ற காசை இந்த மாதம் நீங்கள் கரெக்டாக செலவு பண்ணலாம், அதை சேமித்து வைக்கலாம். ஆசைப்படுற விலையுயர்ந்த பொருட்கள், ஒரு ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கலாம். புது வீட்டுக்கு குடி போகிறதுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகளையும் ஒரு மோட்ரு போடுறீங்க, ஒரு லைட்டை மாற்றுறீங்க, எந்த விதமான விஷயங்களையும் தைரியமாகவும் ஒரு நியாயமாகவும் சந்தோஷமாகவும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனசுல என்ன விதமான கோரிக்கைகள், ஆசைகள் எது இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மாறி இருக்கும். அந்த மாறிய விஷயங்கள் கண்டிப்பாக மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது பாருங்க. அதுதாங்க இப்போ நேரம், அதுதான் இந்த காலம்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு அபரிமிதமான யோகம் ஏற்பட்டுருச்சு. வர வேண்டியதை வாங்கி கொள்ளுங்கள், தர வேண்டியதை தாராளமாக கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறேன்.
நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் இல்லாமல் குழந்தை பாக்கியம், செலவுகள் இல்லாத குழந்தை பாக்கியம். ஏன் உங்கள் மனசுக்கு ஆசைப்பட்ட ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்க, காதல் வெற்றியடைய வேண்டும் அப்படின்னாலும் அதுதான் கரெக்டான நேரம். அரசாங்க தேர்வுகள், எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவதற்கும் இது சூப்பரான டைம். லாஸ்ட், இதுதான் மெயினான பயிற்சி. செவ்வாய் பகவான் உங்களோட அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். மருத்துவ செலவுகள் குறையும். மகத்தான சில இட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இடம் வாங்குவதற்கு யோகமான காலகட்டம். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மனஸ்தாபங்கள் நீங்கி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறும். வெளிநாட்டு உறவுகள், வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவான வட்டத்துக்குள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வ வழிபாடை இந்த மாதம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு இந்த மாதம் சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய மாதம். கவனம் தேவை. அதே நேரத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. ஒரு பிரச்சனையிலேருந்து விடுதலையும் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு